Otaku fam, இந்த வீக்கில் வந்து சொல்லப்போனால் வந்து முக்கியமான ரெண்டு மாங்கா சாப்டர்ஸ் வந்து மொத்த மாங்கா ஹிஸ்ட்ரியை புரட்டி போட்ட மாதிரி ஒன்று சொல்கிறேன். நிறைய விடயங்களை வந்து டீஸ் பண்ணது, நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணதுன்னு சொல்கிறேன். நம்ம தியரிஸ் நினச்சி இருந்ததை வந்து அப்படியே உடச்சிட்டாங்க. அஃப்கோர்ஸ் ஜுஜுட்சு கைசன் சாப்டரும் அண்ட் நம்மளோட boruto சாப்டரும் இது வந்து இந்த வீக் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இது ரெண்டுலேயும் நடந்த முக்கியமான சம்பவங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். குறிப்பாக வந்து boruto எடுத்துக்கிட்டாலும் நான் வந்து kurama எப்படி வந்துச்சுன்னதையும் அண்ட் ஜுஜுட்சு கைசன் எடுத்துக்கிட்டிங்கனாலே gojo Returns அதை பற்றி நான் பேச போகிறோம். இங்கே kurama ரிட்டர்ன்ஸ், இங்கே gojo Returns. ஒரு பேச வீடியோக்குள்ள இல்லாமல் அதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட நல்ல நல்ல அனிமே மாங்கா வீடியோஸ் வேணும்னா நீங்கள் வந்து மறக்காம வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அண்ட் புதுசாக யாராச்சும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அண்ட் வர பேசாம வீடியோக்குள்ள இல்லாமல் this is I'm Otaku. Okay, first நான் வந்து யாருக்கிட்ட இருந்து போயிடலாம்னா நம்ம boruto 2 ப்ளூ வோர்டெக்ஸோட சாப்டர் 10க்கிட்ட இருந்து போயிடலாம். இந்த சாப்டர் 10 என்ன வந்து நான் ஆல்ரெடி வந்து kurama எப்படி இல்லாமல் வந்துக்கலாம்னு ஒரு தியரிஸ் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பட் வந்து இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணிட்டாங்க, அதாவது ரிவீல் பண்ணிட்டாங்க எப்படி kurama ரிட்டர்ன் ஆகிக்குன்னு. அஃப்கோர்ஸ் அதுக்கு முக்கிய ரீசன் நான் வந்து குராமாவை சொன்ன ஒரு முக்கியமான விடயம் என்னென்னா வந்து என்னென்னு சொல்லிச்சுன்னா, இந்த டெயில் பீஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, டெயில் பீஸ்ட்டு அதுங்களுக்கு மரணம் என்னதே இல்லை. அதாவது வந்து அது செத்து போனாலும் அது வந்து என்ன தன்னை உயிரை விட்டால் கூட எகெயின் வந்து திருப்பி ரீபர்த் ஆகும். அதாவது எப்படி வந்து இறக்குதோ அதே மாதிரி திருப்பி பிறந்துடும். ஓகேவா, இறந்தாலும் பிறந்துடும். அப்படிப்பட்டு தான் இப்போ kurama வந்து ஹீமா வரைக்கும் வந்திருக்கு. ஆனால் அந்த குராமாக்கு தெரியல எப்படி ஹீமாவோட பாடிக்குலாம் அது பிறந்திருக்கணும். ஓகேவா, ஸோ மேபி வந்து அதோட சின்ன ஸ்பார்க் சக்கரா இருந்துக்கலாம். அப்படிப்பட்ட இது வந்து அதை ஃபுல்லாக ரிவீல் பண்ணலை. பட் kurama சொல்லுது உங்கள் அப்பா நருட்டோன்னு அம்மா ஹீனானால வந்து நான் உங்களை வந்துக்கலாம்னு kurama சொல்லுது. பட் நீங்கள் ஈஸியாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா வந்து kurama எகெயின் செத்தா கூட திருப்பி வந்துடும். டெயில் பீஸ்ட்டுக்கு மரணமே இல்லை. ஓகேவா, இமோட்டல் ஆனது, அதாவது இமோட்டல்னு சொல்கிறத விட செத்து போனால் திருப்பி ஆரம்பத்துலேருந்து திருப்பி ஏர்லி ஸ்டேஜ்லேருந்து வளர்ந்து வந்துடும் வித் மெமரிஸோட. ஏன்னா இதில் சொல்லுது kurama இன்னொன்று சொல்லிச்சு என்ன வந்து நல்லா அந்த நோட் பண்ணிக்கொள்ளுங்க. என்னென்னா வந்து உங்கள் அப்பா நருட்டோவும் எனக்கும் வந்து அந்த சக்ரா வந்து எவ்வளோ கனெக்ட் ஆச்சோ அதை விடவும் உன்னோட சக்ரா என்னோட சக்ரா நல்லா கனெக்ட் ஆகுது. ஸோ நீ நருட்டோவை விட நல்ல சிஞ்சுரிக்கையாக இருப்ப. இது வந்து என்ன சொல்கிற, இது ஒரு குராமாவை சொல்லுது நருட்டோவை விட நல்ல ஜிஞ்சுரிக்கையாக இருக்கக்கூடிய சான்ஸ் நிறைய இருக்குன்னு. அதுக்கேற்ற மாதிரி இந்த சாப்டரோட லாஸ்ட்டு பேனலில் வந்து நம்ம ஹீமா வந்து குஷினாவோட அந்த ஹேர் மாதிரி குஷினாவோட ஹேர் ஸ்டைலில் நருட்டோவோட அந்த நருட்டோ பீஸ்ட் மோடுக்கு போனால் எப்படி இருக்கும் அந்த ரேஞ்சில் வந்து ரேஜ் மோடுக்கு போயிருப்பாங்க. அதுக்கு ரீசன் வந்து ஈனோஜினோட டெத்துன்னு சொல்லல. ஈனோஜினை வந்து வயிற்றுக்குள்ளாலே கட்டையை சொல்லியிருப்பான் நம்ம இது ஜூரா. ஸோ அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இனி தான் தெரியும் வந்து. ஆனால் ஒன்று kurama வந்து ரிட்டர்ன்ஸ் அண்ட் பழைய kurama தான் அன்னார். ஆனால் இதில் இன்னொரு இடிக்கிற விஷயம் என்ன வந்து எனக்கு ஒரு சின்ன கில்ட்டி ஃபீலிங் என்ன வந்து நருட்டோ தான்டா மெயின் கேரக்டராக இருந்தேன். இப்போ நருட்டோவை தவிர மற்ற எல்லாருமே பவர்ஃபுல்லாக காட்டுறீங்க. நருட்டோ என்ன தண்ணி கேன் போட வந்தான்னு சொல்கிற மாதிரி சீல் பண்ணி வச்சிருக்கீங்க. ஏன் கிசிமட்டோ ஏன் நருட்டோ ரிட்டர்ன் கூட்டி வந்து பெரிய சம்பவம் பண்ணுவான் நான் எதிர்பார்க்குறேன். அண்ட் நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணலை, உங்களுக்கு தெரியும். நான் வந்து kurama பற்றி நான் பேசிட்டீங்க. ஸோ ஃபுல்லாக கவர் பண்ணலை. ஓகே, நெக்ஸ்ட்டு நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்தால் நாம் வந்து boruto பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஜுஜுட்சு கைசனோட சாப்டர் 220 260. அதில் அப்படி என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் நான் வந்து அது அவ்வளோ பெருசாக நடக்கலை. வந்து லாஸ்ட்டில் வந்து ஒரு கேரக்டரை ரிவீல் பண்ணியிருக்காங்க, கோஸ்ட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அது வந்து அப்படின்னு சொல்கிறது, இந்த சேனல் நான் வந்து மாங்கா பிரேக் டவுன் பண்ண போகிறல, மாங்காவில் நடந்த இம்பார்ட்டண்ட்டான திங்ஸை மட்டும் தான் பேச போகிறேன். அதில் முக்கியமாக வந்து லாஸ்ட்டாக வந்தது பார்க்க வந்து gojo சத்துரு மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. அண்ட் இன்னொரு கேரக்டர் இருக்கான், அவன் நேம் வந்து இருங்க, அந்த நேம் வந்து எனக்கு சம்திங் வரும், காஷிமோ தான். காஷிமோ வந்து ஆல்ரெடி வந்து சாப்டரில் வந்து ஒரு கேரக்டர். அவர் வந்து ஒரே சாப்டரில் போட்டு தெளிப்பாங்க. அவராமல் இருக்கலாம்னு வந்து ஒரு தியரி சொல்லுது. அண்ட் இதில் அவங்க மென்ஷன் பண்ணதுன்னா the strongest one, இந்த ஸ்ட்ராங்கஸ்ட் ஒன்னு சொல்லியிருப்பாங்க. ஸ்ட்ராங்கஸ்ட்னாலே எல்லாருக்கும் வந்து மைண்டில் வரக்கூடியதே நம்ம gojo தான். ஸோ கோஜோக்காக இது கோஜோவாக கூட இருக்கலாம், gojo ஒரு காஷிமோ யாருன்னு தெரியல. ஆனால் கோஜோக்கான பாசிபிலிட்டிஸ் என்னது 75% 90% கிட்ட இருக்குது. ஏன்னா வந்து gojo வந்து டீஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு வந்து சாப்டர் எல்லாத்துலேயுமே இந்த கோஜோட நேமோ கோஜோட சின்ன சீனோ வந்து ஃப்ளாஷ்பேக் சீனோ வந்து டீஸ் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. இதில் வந்து ஒரு ஷேடோ மாதிரி காட்டி அந்த ஒரு பாதி கண்ணையும் காட்டியிருக்காங்க. இது வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் ஒன்னு சொல்லக்குள்ள வந்து கோஜோக்கான அறிகுறிகள் நிறையவே இருக்குது. அண்ட் நீங்கள் அது யாராக இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகே கேஸ், வீடியோ ரெண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்படிப்பட்ட Boruto and Jujutsu Kaisen manga videos வேணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி கமெண்ட்டில் சொல்லுங்க boruto JJK அப்படி போட்டிருந்தீங்கன்னா நான் வந்து ஏன்னா முடிந்த வரை இந்த மாங்காஸை பிரேக் டவுன் பண்ண மாட்டேன். Because வந்து காப்பி ஸ்ட்ரைக் அடிச்சாங்கன்னா எனக்கு வந்து மனசு தாங்காது. ஸோ அதனால வந்து நான் வந்து முடிந்த வரையால் வந்து இம்பார்ட்டன்டான திங்ஸை பற்றி பேசுவேன். என்ஜா ஒரு பேச வீடியோ முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் லைக் ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. டேக் கேஸ், வரட்டா.